என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களே, எம்பெருமானை பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். எது உண்மை எது பொய், இது பல பேருக்கு இன்றைக்கி தெரியாமல் நிறைய பேர் வாழ்ந்துருக்கா. உண்மை பொய் தான், பொய் பொய் தான். உண்மை என்பது பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். அதே மாதிரி இந்த சரீரம் இருக்கும் வரை தான் உண்மை. நீ சொல்லக்கூடிய, செய்யக்கூடிய, வாழ்ந்த, வாழப்போகிற அனைத்துமே பொய். ஏன் பொய்னா எதுவும் நிரந்தரம் இல்லைல்ல. வாழ்வது என்பது உண்மை, வாழ்ந்து என்ன சாதித்தா என்பது பொய். சொல்லலாம், பிஏ முடிச்சிட்டேன், பிகாம் முடிச்சிட்டேன், கம்ப்யூட்டர் படிச்சிட்டேன், இவ்வளோ சம்பளம் வாங்குற, எது கூட வரப்போகுது? தேவை தான். அளவுக்கு மேலே போச்சுனாலும் எல்லாமே பொய் தான். நீ வாழ்ந்த வாழ்க்கையும் பொய், வாழ்ந்திருப்பதும் பொய், வாழப்போதும் பொய். உண்மை என்பது அந்த பொய்யை பொய் என்று தைரியமாக எடுத்து சொல்கிறவனே அதுவே உண்மை, அவனே உண்மை. அதில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், ஞானிகளும் சரி, யோகிகளும் சரி, மனிதர்களும் சரி, மனித நேயத்துடன். அது சொல்லாமல் எல்லாத்துக்கும் ஜால்ரா போட்டு அவனால் இவனுக்கு காரியமான, இவனால் அவனுக்கு காரியமானச்சு, பொய்யை உண்மையேன்னு சொல்லிட்டு பொய் பின்னாடி போயிட்டு பொய் பிரச்சாரம், பொய் கருத்துக்களை சொல்லிட்டு இதில் கடவுள் இல்லைன்னு சொல்கிறது ஒரு குரூப் வேறு. நல்லா புரிஞ்சுக்கிறோம், உன்னை படைச்சவன் ஒருத்தன் இருக்கான்றதை புரிஞ்சிக்காம சொல்லிகிட்டே இருக்கான். சில ஆதாயத்துக்காக, அவருடைய சுய லாபத்திற்காக, வாழ்க்கையை நடத்துவதற்காக பொய்யே உண்மையாக சொல்லிகிட்டு இருக்கான். இந்த இந்த புரிதல் இல்லாதனால்தான் உண்மை எங்கே போச்சு, உண்மை எங்கே இருக்குன்ற மாதிரி கேள்வி வந்துருக்கு. உண்மை எதுன்னா நீ சொல்லக்கூடிய தெய்வ நாமம், தெய்வத்தின் நாம பலம், அதுதான் உனக்கு கூட வரப்போகிற உண்மையான சேவிங்ஸு. நீ சேர்த்து வச்சுக்கிற சொத்தோ, போட்டுருக்க நகையோ, கட்டிருக்கிற வீடோ உண்மை இல்லை. ஆனால் ஒன்று உண்மை, நீ தான தர்மம் செஞ்சு அதன் அதன் மூலம் நீ ஈட்டக்கூடிய நற்பெயராகப்பட்டது நீ மறைந்தாலும் காலம் இருக்கும் வரை சொல்கிறா பாருங்க, அதுதான் உண்மை. அந்த உண்மையாக இருக்க அளவுக்கு வாழணும், தான தர்மம் பண்ணணும், பிறருக்கு உதவி செய்யணும், எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யக்கூடியது தான் உண்மையானது. பரோபகாரம் பண்ணணும், எதிர்பார்ப்பு இருக்கக்கூடியது இருக்கக்கூடாது.
உண்மையாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறது இருக்கக்கூடாது. அவனை நம்பி வந்தவனை, நம்புறவனை நேராக ஒரு பேச்சு, பின்னாடி ஒரு பேச்சு, இதுதான் இன்றைக்கி பல பேரிடம் இன்றைக்கி நிகழ்ந்திருக்கக்கூடிய உண்மையான சத்தியமான வார்த்தை இது. அதனால தான் உண்மை எது பொய் எதுன்னு தெரியாமல் மக்கள் இன்றைக்கி தள்ளாடி தருமாறிட்டு இருக்காங்க. என்ன உண்மையை பேசுகிறவனே பொய்யை பேசுகிறான், பொய் பேச பொய் பேசினே இருக்கான், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இவன் உண்மையாக இருப்பான்னு நினச்சி இப்படி இப்போ பொய் சொல்லிட்டு அப்படி ஏமாற்றிட்டானேன்றது எதிராளி பயனாளி அதை நினச்சி வேதனை அடைச்சு உனக்கு ரெண்டு மடங்கு பாவக்கர்மா அவனை தொடர்றது. சரீரமே ஒரு பாவக்கர்மா அந்த பூமியில் பிறந்தது. நாலு பேர் நல்லது செய்யறதுக்கு, நாலு பேர் நல்லது காமிக்கிறதுக்கு, நாலு பேர் நல்வழிப்படுத்துவதற்கு தான் இந்த பூத சரீரத்தை கொடுத்து மனித பிறவி என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையை கொடுத்தான் இறைவன். அதை புரிஞ்சிக்காமல் உன்னை நம்பி இருக்கிறவங்களும் உண்மையாக இருக்கிறவங்கள பொய் சொல்லி ஏமாற்றி உண்மையை நம்ப வச்சு வாழ்க்கையை தொலைச்சேன்னா இதோட பெரும் பாவம் இருக்கவே முடியாது. இதை உணர்ந்து வாழணும். அதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை நடத்தணும்னா உண்மை உண்மையாக இருக்க வேண்டும், பொய் பொய்யாகவே இருக்க வேண்டும். பொய்ன்ற வார்த்தையை வாழ் வாழ்க்கையில் வரக்கூடாது, பொய்ன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது, உண்மையை சொல்ல வேண்டும், உண்மை வழியில் நடக்க வேண்டும். உண்மையாக இருந்தால் சில எதிர்ப்புகள், சில கெட்ட பேர், பின்னாடி பேசுறது, முகஸ்துதிக்காக பேசுறது, பின்னாடி பேசுறது, இப்படி பல மக்கள் வாழ்ந்துருக்கா இன்றைக்கும். ஏன்னா அதான் யுக தர்மம். ஆனால் தர்மம் எது சத்தியம் எதுனா, நீ வாழ்ந்த வாழ்க்கை உண்மையாக, வாழப்போகிற வாழ்க்கை வாழ்க்கை உண்மையாக, செய்த தர்மம் சத்தியமாக, இதுவே உண்மை. அதுதான் நீ மறைந்தாலும் இந்த புகழ் என்று சொல்லக்கூடிய உண்மை மறையாது. உணர்ந்துவோம், உணர்த்துவோம், உணர்ந்து வாழ்வோம், உணர்த்தி காட்டுவோம், உண்மையே ஜெயிக்கும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய பாதங்களை சரணமடைவோம்.